வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இந்த வீடியோ முழுக்க முழுக்க என் மனைவி சுமி அவர்களுக்கு மட்டுமே. அதாவது சுமி, பப்பு வந்து ரெண்டு மூணு நாளாக ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்குது. எப்போ பார்த்தாலும் வந்து உன் யாபகமாகவே இருக்குது. அதுக்கு வந்து சாப்பாடு வச்சு வச்சு பார்த்தோம், அது வந்து திங்கிற மாதிரி தெரியலை. பாலும் குடிக்க மாட்டேங்குது, தண்ணி குடிக்க மாட்டேங்குது, எதுவுமே வந்து சாப்பிட மாட்டேங்குது. கிரேவி வச்சு பார்த்துட்டேன், ஈரல் வச்சு பார்த்துட்டேன், இன்னும் என்னென்னமோ அது சாப்பிட்ற ஐட்டம் பூரா வச்சு பார்த்துட்டேன். அதுக்கு வந்து முழுக்க முழுக்க உன் ஞாபகம், உன் நினப்புனால இப்போ அது ரொம்ப வாடி போய் கிடக்கு. நான் இப்போ இப்போ கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அது வரமாட்டேன்ருச்சு. வாப்பா போவோம், அம்மா வீட்டில் போய் லைவ் போட போகிறேன் வா, வண்டியில் ஏறுப்பா, டாட்டா போவோம்னது கூட வரல. முழுக்க முழுக்க வந்து அது உன் நினப்புலையே இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு உன்கிட்ட இருந்தால் தான் அது சரியாக வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தகப்பன் பாசத்தை விட தாய் பாசம் ரொம்ப முக்கியம். அது உன் மேலே தான் ரொம்ப அன்பாக இருக்குது. இப்போ கூட நான் சொல்கிறேன், இது என்னுடைய சுயநலத்துக்காகவோ இல்லை நான் எங்கேயாவது வெளியூர் போக போகிறேன், இல்லை வந்து இந்த குற்றாலத்துக்கு போகிறது, கொடைக்கானலுக்கு போகிறது, கன்னியாகுமரிக்கு போகிறது, இதே கிடையாது. ஆனால் குற்றாலத்துக்கு போகிறதுக்கு ஒரு பிளான் இருக்குது. அது என்னன்னா, இப்போ இந்த கோகுல் திலீப்பாவை வந்து இப்போ நாங்கள் தாராபுரத்துல இருந்து அப்படியே ஹாஸ்டல்லேருந்து ஷிஃப்ட் பண்ணி குற்றாலத்துக்கு பக்கத்தில் குத்துக்கல் வலசங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து நல்லா வந்து சொல்லி கொடுக்குறாங்களா. இப்போ நான் போகும்போது கூட உங்களுக்கு Annai Teresa Annai Teresa school and college ரெண்டுமே இருக்குதான். இப்போ தான் நான் வரும்போது பார்த்தேன். இது இப்போ எடுத்த முடிவு தான். அதனால் அங்கே போய் அவனை வந்து திலீப்பாவை சேர்த்து விட்றதுக்கும் கோகுலையும் அங்கேயே வந்து ஹாஸ்டலில் படிக்க வைக்கிறதுக்கும் ஒரு பிளான் போய்கிட்டு இருக்கு. அது விஷயமா நாங்கள் போய் வேறு எந்த எங்களை எங்களுடைய சந்தோஷத்துக்காகவோ இல்லை நாங்கள் போய் குற்றாலத்தில் குளிக்கணுங்கிறதுக்காகவோ கும்மாளம் அடிக்கிறதுக்கோ கூத்தடிக்கிறதுக்கோ நாங்கள் போகலை. குடிச்சு கும்மாளம் அடிக்கிறதா இருந்தால் நாங்கள் இங்கேயே எதாக இருந்தாலும் பார்த்துக்குருவோம். எங்களுக்கு குற்றாலம் போய் தான் இதெல்லாம் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. நான் சொல்கிறது இவங்களுடைய படிப்புக்காக. அதுவும் இந்த முடிவை நான் எப்போ எடுத்தேன்னா, முந்தா நாள் நைட்டு லைவில் கோகுலையும் திலீபாவையும் I love you சொல்ல சொல்லுங்கள், அவங்கள முத்தம் கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் கேட்டீங்கல்ல, அந்த நேரம் எடுத்த முடிவு. சரி, அப்போ என் மேலே வந்து திலீபாவுக்கும் பாசம் அதிகமாக இருக்குது, அவன் அதை வெளியே காட்ட மாட்டேங்கிறான் அப்படிங்கிறத நான் கணிச்சேன். அதனால தான் அவனுடைய எதிர்காலத்துக்காகவும் ஃப்யூச்சருக்காக ஒரு நல்ல முடிவாக எடுப்போங்கிறதுக்காக தான் குற்றாலத்துக்கு பக்கத்தில் குத்துக்கல் வலசங்கிற ஊரில் அந்த தொழில் பயிற்சி ஏதோ ஒரு இது இருக்குது, காலேஜோ ஸ்கூலோ, அங்கே போய் சேர்த்து விட்றதுக்கு ஒரு பிளான் போய்கிட்டு இருக்கே தவிர மற்றபடி நாங்கள் குற்றாலம் போகிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா இப்போ நாங்கள் ரெண்டு பேர் மாத்திரம் போகிறதா இருந்தால் ஈசு இருக்குது, கோகுலு, திலீப்பாவு, ஈசு, பப்பு நாலு பேர் இருப்பாங்க. இந்த போன தடவை எப்படி போனோம், ஏற்காடு, ஒகேனக்கல், பெங்களூரு, ஒரு வாரம் போய் சுற்றிட்டு வந்தோம் பற்றியா. அந்த மாதிரி போகிறதா இருந்தால் நாங்கள் ரெண்டு பேர் மாத்திரம் போகிறதா இருந்தால் இவங்க நாலு பேர்த்தையும் விட்டுட்டு போயிடுவேன், மூணு பேர்த்தையும். ஆனால் இந்த வட்ட பிள்ளைகளையும் கூட்டு போக வேண்டியது இருக்குது குற்றாலத்துக்கு. எதுக்குன்னா குளிக்கிறதுக்கு இல்லை, அவங்களுக்கு ஒரு படிப்புக்காக. ஆக நான் படிப்புக்காக தான் போகிறேங்கிறத வந்து நீ வந்து ஏற்றுக்கிறவன்னு நான் நம்புகிறேன். ரெண்டாவது, உனக்கும் பப்பு மேலே பாசம் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து நீ இப்போ ஒரு பத்து இருபது நாளாகவே பப்புவை விட்டு நீ பிரிஞ்சிட்ட. அதோட ஏக்கமும் தவிப்பும் உன் வீடியோவில் பார்த்தேன், உன் கண்ணுலேயே நல்லா தெரியுது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், கொண்டு வந்து பப்புவை விடுறேன், நல்லபடியாக பார்த்துக்க. கிரேவி பாக்கெட்டு கூட ஒரு பத்து பாக்கெட் வாங்கிட்டு வந்து தர்றேன். ஏன்னா உனக்கு வந்து இரக்கமான மனசுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே வந்து திருநாயவே வந்து உன் வீட்டு பிள்ளை மாதிரி நேற்று கூட பார்த்து அந்த வீடியோவை பார்த்து நான் கண் கலங்கிட்டேன். ரொம்ப நாள் கழித்து ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு திரும்பி வந்தவுடனே அந்த நாய்கள்லாம் உன் மேலே ஏக்கத்தில் ஒரு தாயை பார்க்குற இடத்துல உன்னைய வச்சு பார்த்துச்சுங்க, உன் வாயவே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் நீ என்னடா பால் வாங்கி ஊற்றுவியா, இல்லை ஏதாவது போட்டு கொடுப்பியா, இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுவியான்னு சொல்லி அதை ஏக்கத்தையும் தவிப்பையும் பார்த்தேன். நீ அதுக்கு பால் ஊற்றுனதை பார்த்து எனக்கு அப்படியே கண்ணில் இருந்து அப்படியே பயங்கரமாக தண்ணி வந்துருச்சு. உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு வந்து இவ்வளோ இரக்கமான ஒரு பொ பொண்ணா அப்படின்னு சொல்லி உன் மேலே வந்து பாசமும் ஏக்கமும் தவிப்புமே வந்துச்சே தவிர உன் மேலே எனக்கு கோவம் வரல. நீயே பாரு, எப்போ நான் வந்தாலும் என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் வீட்டுக்கு வருவேன். ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள். ஆனால் அன்னைக்குமே நான் வரும்போது ஒரு லிட்டரு ஒரு லிட்டரு பால் வாங்கிட்டு வர்றேன். அதை மறந்துட்டியா? என்னதான் வந்து நம்ம பிள்ளைகளுக்கும் பேரனுக்கும் உனக்கும்னாலுமே தனியாக அந்த வாயில்லா ஜீவிங்களுக்காக நான் வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுத்துருக்கேன். அந்த நன்றியை நீ என்றைக்குமே மறக்க மாட்டேன். அந்த தெருநாய்களையே நீ அவ்வளோ தூரம் பார்க்கும்போது நம்ம பப்பு அதை வந்து நீ பார்க்காம போயிருவியா? கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ளே உன்னுடைய முடிவை சொல்லு. ஏன்னா அப்போத்தான் நாங்கள் அடுத்தடுத்து என்ன செய்யலாம், ரெண்டு நாளில் போயிட்டு திரும்பிடலாமா, இல்லை நீ மனசு வச்சேன்னா நீங்கள் ஒரு வாரம் கூட போயிட்டு வாங்கங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி வாய்ப்பு கொடுக்கலாம். ஆக இது எனக்காக கேட்கல, எனக்காகவோ நான் சூர்யா கோகுல் திலீப்பா எல்லாரும் குற்றாலம் போகணுங்கிறதுக்காகவோ இந்த பிளானே கிடையாது. பப்பு நீ இல்லாமல் சாப்பிடல, மூணு நாள் ஆச்சு, எனக்கு தெரியுது, அது கண்ணில் உள்ள அந்த தவிப்பும் ஏக்கமும் தெரியுது. ஸோ நீ என்ன பண்ணுற, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு. இல்லைன்னா இப்போ இந்த வீடியோ போட்டு முடித்த உடனே இந்த வீடியோ உனக்கு ரீச் ஆகும். நீ பார்த்த உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வந்து பப்புவை கொண்டு வந்து என்கிட்ட விட்டுட்டு போங்கன்னு மாத்திரம் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லி ஒரு க்ரீன் சிக்னல் கொடு. அப்போ தான் நான் காரை கொண்டு போய் சர்வீஸ் விடணும், ஆயில் மாற்றணும், டயர் ரெண்டு டயர் வீக்காக இருக்குது அதை மாற்றணும், எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் நான் கிளம்ப வேண்டியது இருக்கும். எனக்காக இல்லைனாலும் பப்புக்காக நீ வந்து எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும். ஏன் பப்புவே எங்களால் கூட்டு போக முடியும். குற்றாலத்துக்கு போயிட்டு அப்படியே வந்து, ஏன்னா இந்த காலேஜுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்குது, அவன் படிப்புக்காக ப்ளஸ் டூக்காக அங்கே போகணும். அதுக்கப்புறம் வந்து கோகுலுக்கு ஒரு ஸ்கூல் தேடணும், இவ்வளோ விஷயம் இருக்குது. பப்புவையும் நாங்கள் கூட கூட்டிகிட்டே போனோம்னா நாங்கள் குளிக்க முடியாது, இது நாங்கள் போய் எதையுமே வந்து பார்க்க முடியாது, எதையுமே வந்து செய்ய முடியாது. அதனால் ஒரே விஷயம், அந்த வாத்தியார்கள்ட்ட போய் பேசுகிறது, அவங்க கூட போய் கொஞ்சம் நேரம் இந்த விஷயங்களையெல்லாம் பேசணும். அதனால் பப்பு வந்து எங்கள் கூட வந்தால் எங்களுக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான். ஏன்னா அதை நாங்கள் ஹாஸ்டலில் விட்டுட்டு போகிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு நாளைக்கு எட்நூறுரூவா ஆயிரரூவா வாடகை கேட்குறாங்க, அதுவும் வீண் செலவு தான். நாங்கள் ஒரு அஞ்சு நாளைக்கு போயிட்டு வந்தோம்னா ஐயெட்டா நாற்பது, நாலாயிரரூவா அதுக்கு போயிடும். அந்த காசுக்கு நாங்கள் பெட்ரோல் போட்டுட்டு ஃபாஸ்ட்ராக்குக்கு பணத்தை கட்டிடுவோம். இது போக ரூம் வேறு போட வேண்டியது இருக்குது. ஏன்னா நாங்கள் போய் என் சொந்தக்காரவங்களும் இருக்காங்க செங்கோட்டையில். அவங்க வீட்டில் போய் எனக்கு தங்குறதுக்கு எனக்கு மனசுக்கு சரியாக படலை. உன் கூட வந்தால் கூட நான் போய் தங்கிடுவேன். ஆனால் கூப்பிட்டு போகிறது யார்? சூர்யா. அதனால் வந்து என் ஊரில் வந்து எனக்கு ஒரு இதாக இருக்கும், கூச்சமாக இருக்கும். நான் வெளியே தான் போய் ஹோட்டலில் தான் தங்கணும். அந்த வகையில் எனக்கு நாலஞ்சு நாளைக்கு செலவே வந்துடும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா வாடகை வச்சாலும் அஞ்சு நாளைக்கு பத்தாயிரரூவா வருது. இன்னும் வந்து எங்கிட்ட வந்து இன்னும் பணம் வரல, யூடியூப் வருமானம் வரல, இன்னும் மெ மெயில் தான் வந்திருக்கு, இன்னும் மெசேஜ் வரல. இனிமேல் இன்னும் அது வர்றதுக்கு எப்படி ஒரு வாரம் பத்து நாள் ஆயிரும். அது வரைக்கும் எங்கள்கிட்ட காசு இல்லை, சரியா? அதனால் போனோமா ரத்தனம் சுருக்கமாக செலவு எவ்வளோக்கு எவ்வளோ சுருக்கமாக செய்ய முடியுமோ செஞ்சுட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறோம். நான் சொல்கிறது இந்த ஒரு தடவை பப்பு நீ பார்த்துக்க, எனக்காக இல்லைனாலும் பப்புவுக்காக, அதுக்காக பாரு. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் மகன்கிட்ட போன போட்டேன்னா அவனே வந்து சரி விட்டுட்டு போங்கன்னு சொல்லி சொல்ல போகிறான். இல்லை அவன் கைக்கு ஏதாவது செலவுக்கு காசை கொடுத்து சின்னவனை பார்த்துக்கிற சொன்னாலும் அவனும் பார்த்துக்கிற போகிறான். ஸோ நான் சொல்கிற ஒரே வார்த்தை, எங்கள் சந்தோஷத்துக்காக இல்லாட்டினாலும் பப்புவுடைய நிம்மதிக்காகவும், அது சரி அம்மா அம்மான்னு சொல்லி அந்த ஏக்கத்துக்கும் தவிப்புக்காகவும் நீ கூப்பிட்டு வச்சுக்க. இதையும் மீறி அதெல்லாம் பார்த்துக்கிற முடியாது. ஏன்னா உசுப்பேத்துறவன் உசுப்பேத்திக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ நான் அந்த வீடியோ போட்ட உடனே கமெண்ட் பாக்ஸுக்குள்ளே வருவாங்க, உன்னுடைய சுயநலத்துக்காகவும் நீ போய் குடிச்சு கும்மாளம் அடிக்கிறதுக்காகவும் பப்புவை போய் விட்டுட்டு போகிறதுக்காக அந்த சுமியை வந்து இழிச்சவாத்தனமாக நீ ஏமாத்துற, அவ தலையில் மிளகா வரைக்கிற, சுமி நீ இதை நம்பாத அப்படின்னு சொல்லி பட்டனை போடுவீங்க. பட்டன் போடுறதுக்கெல்லாம் வேலை கிடையாது. சுமி எதையும் கேட்குற மைண்ட் தாட்லையும் இல்லை. இந்த விஷயத்தில் பப்பு விஷயத்தில் நான் பொய் சொல்ல மாட்டேங்கிறது சுமிக்கு நல்லா தெரியும். அதையும் மீறி அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு ஏதாவது இது பண்ணிக்கிட்டு ஐயய்ய இதெல்லாம் வந்து ஒத்து வராது, இப்போ இவங்க உன் அல்லக்கைகள் அவங்க சொல்கிறதான் கேட்பேன், எனக்கு வந்து அவர் இந்த இலங்கைக்காரர் சொல்லிட்டாரு இவன் ஏமாத்துறான்னு சொல்லி, இல்லைன்னா வந்து அந்த பிள்ளையார் பத்து பிரியா இல்லை யாரையாவது பேரை சொல்லி வந்தித்தேவன் சொன்னால் கெடா கருப்பி சொன்னான்னு சொல்லி எதையாவது சொல்லி பப்பு நீ சேர்த்துக்கிறலன்னு வைவேன், கண்டிப்பாக உனக்கு விவாகரத்து நோட்டீஸ் நான் கொடுப்பேன். எதுக்கு கொடுப்பேன் தெரியுமா? நீ இந்த மாதிரி வந்து ஒரு வாயில்லா ஜீவனை ஒரு ரெண்டு நாளைக்கு விட்டுட்டு போகிறேன்னு சொன்னதுக்கு பார்த்துக்கிறலங்கிற ஒரு காரணமே போதும். யாருக்கிட்ட வேணாலும் கேட்டுப்பாரு. முதல்ல வந்து கணவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். எங்கே போனாலும் வந்தாலும் தாராளமாக போயிட்டு வாங்க, பப்போ விடுறீங்களா விட்டுட்டு போங்கன்னு சொல்லி ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பு இல்லாத மனைவி எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி விவாகரத்து நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயம் இது போக இன்னொன்று சொல்கிறேன், பக்ரீத்துக்கு உன் வீட்டிலேயே வந்து பக்ரீத்தை கொண்டாடுறதுக்கு நான் உனக்கு கிரீன் சிக்னல் தர்றேன். நீ வந்து இது ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தி உனக்கு. ஏன்னா நீ நினச்சிக்கிட்டு இருப்ப சூர்யா வீட்டில் இவர் என்னதான் கேட்காம கூத்தியா கூட தான் போய் பக்ரீத்தை கொண்டாட போறாரு வைக்க போறாருன்னு சொல்லி நீ மனக்கணக்கு போட்டு நீ அழுதுகிட்டு இருப்ப. சே நம்ம புருஷன் என்னைக்கோ ஒரு நாள் தான் வர்றாரு, இந்த மாதிரி ரம்ஜானு பக்ரீத்தை கூட நம்ம கூட கொண்டாட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் உனக்கு இருக்கு. அதை நீ அழுகிற. நேற்று கூட உன் வீடியோவில் பார்த்தேன், நீ அழுது அழுது உன் கண்ணெல்லாம் வீங்கி போய் கிடக்கு. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பான முறையில் நான் வர்றேன், உங்கள் குடும்பத்தோடு நான் இருக்கேன். இந்த ஒரு வாய்ப்பை உங்களுக்கு நான் ஏற்படுத்தி தர்றேன். பக்ரீத்துக்கு வந்து உங்கள் கூடயே நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன் with evening six o'clock வரைக்கும். ஆறு டு ஏழு லைவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பி வர்றேன். அது வரைக்கும் உங்கள் கூட தான் நான் இருப்பேன். பேரனுக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
அவனுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸு வேணுமா, இல்லை எதுவும் செஞ்சு தரணும்னா சொல்லுங்கள், செஞ்சு தர்றேன். இல்லை பெரியவனுக்கு சின்னவனுக்கு எதுவும் ட்ரெஸ் எடுக்கணுமா, இல்லை உனக்கு ஏதாவது வேணுமா என்கிட்ட கேளு. ஏன்னா இனிமேல் நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, இந்த மாதிரி ரம்ஜான் பக்ரீத்து நல்ல நாள் பெரிய நாள் விசேஷம் வரும்போது என் சார்பா என் கையால் உனக்கு ஒரு செட்டு துணிமணி ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா பெருமானம் உள்ள அளவுக்கு தாராள மனசோடு உனக்கு நான் செய்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். என்னதான் அடுத்தவங்க வாங்கி கொடுத்தாலும் கட்டின புருஷன் நான் வாங்கி கொடுக்கறதுல கிடைக்கிற சந்தோஷம் உனக்கு எதுலேயுமே கிடைக்காதுங்கிறது எனக்கும் நல்லா தெரியும். ஸோ உனக்கு என்ன வேணும் தயங்காமல் கேளு. என் காசுலேயே சொந்த காசுலேயே யூடியூப் வருமானத்திலேயே உனக்கு நான் செய்கிறேன். அது போக இன்னொரு முடிவும் நான் எடுத்திருக்கேன், அதையும் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லிடுறேன். பக்ரீத்து முடிஞ்சதுக்கப்புறம் நானும் சூர்யாவும் எடுத்த முடிவு உங்கள் முட்டை சொல்லாமல் அப்புறம் நான் செஞ்சேன்னா நல்லா இருக்காது. கோடம்பாக்கத்தில் மதுரையை விட்டு காலி பண்ணி கோடம்பாக்கத்தில் போய் வீடு பிடிச்சி அங்கேருந்து சினிமா வாய்ப்பு தேடுறதாக நாங்கள் பிளான் போட்டோம். இது நூறு பர்சன்ட் இதை வந்து நிறைவேற்ற போகிறோம். இது சம்பந்தமாக மேரி மாதா பிலிம்ஸ் அந்த ப்ரொடியூசர், எங்களுடைய ப்ரொடியூசர் உங்களுக்கு யாருங்கிறது நான் விரைவில் அறிமுகப்படுத்துகிறேன். அந்த மாதா பிலிம்ஸ் அவங்க மூலியமாக தான் இப்போ நான் வந்து கோடம்பாக்கத்தில் போய் வீடு பிடிக்க போகிறேன். நீங்கள் கிளம்பி வாங்கன்னா நாங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குறோம். அண்ணா இல்லை, சி சாரி, நீங்கள் வாங்க சார், நீங்களும் சூர்யாவும் வாங்க. கண்டிப்பாக கோடம்பாக்கத்தில் ஒரு ஐம்பதாயிரம் அட்வான்ஸில் பத்தாயிரம் ரூபா வாடகையில் ஒரு வீடை பிடிச்சி தர்றோம். இங்கேருந்து வாய்ப்பை தேடுங்க. நீங்கள் வந்து மதுரைக்குள்ளே உட்காந்துக்கிட்டே வந்து சினிமாவில் வாய்ப்பு வரல, சின்னத்திரையில் வாய்ப்பு வரல, வெள்ளித்திரையில் வாய்ப்பு வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு, பிரயோஜனம் இல்லை. இங்கே இருந்து செயல்படணும். சென்னை தான் வந்து கோடம்பாக்கம், கோடம்பாக்கத்தில் வந்தால் தான் கோலிவுட்டுக்கு அதுதான் ஃபேமஸ்ஸு. அங்கே இருங்க. நானே வந்து உங்களை ஒவ்வொரு ப்ரொடியூசர்கிட்டையும் ஒவ்வொரு தயாரிப்பாளர்கிட்டையும், ரெண்டு ஒன்று தானோ, ஒவ்வொரு ப்ரொடியூசர்கிட்டையும் ஒவ்வொரு டைரக்டர்கிட்டையும் கூட்டு போய் அறிமுகப்படுத்தி உங்களுடைய நடிப்பு திறமையை வெளியே கொண்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. இன்னும் உங்களுக்கும் வயசு ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ உங்களுக்கு அக்டோபர் வந்தால் முப்பத்தெட்டு ஆரம்பிச்சிடும். சூர்யாவுக்கு ஆல்ரெடி முப்பத்தெட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே வாங்க, ரெண்டு பேருமே ஆடிஷனில் கலந்துக்கங்க. ரெண்டு பேரில் யாருக்கு வாய்ப்பு கிடைச்சாலும் நடிங்க. இப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சூர்யா உங்களுக்கு பேக்கு தூக்கட்டும், உங்களுடைய மேக்கப் திங்ஸு, ட்ரெஸ்ஸு, காஸ்டியூம்ஸு எல்லாத்தையும் அவங்க தூக்கிட்டு வரட்டும். இதே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் அவங்களுடைய நெயில் பாலிஷு, லிப்ஸ்டிக்கு, அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, காஸ்மெட்டிக்கு, காஸ்டியூம்ஸு எல்லாத்தையுமே தூக்கிட்டு நீங்கள் வாங்க. ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு கிடைச்சா உங்களுக்கு ஒரு அசிஸ்டண்ட்டை போடுங்க. போட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அவங்கள உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்க போகுது. கூடிய விரைவில் ஆண்டவன் புண்ணியத்தில் இதுக்குள்ள நாங்கள் இறங்கிட்டோம். ஏன்னா இன்னமும் வந்துக்கிட்டு குண்டாச்சட்டிக்குள்ளே உட்காந்துக்கிட்டே குதிரை ஓட்டுறதுங்கிறது வேஸ்ட்டு, எங்களுக்கு அது பிடிக்கல. கோடம்பாக்கத்துக்குள்ளே களத்தில் இறங்குறோம், நாங்கள் யாருங்கிறத ப்ரூவ் பண்ணுறோம். காலையில் இன்னொரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், சினிமாவில் யோகி பாபு, சந்தானம், சூரி இவங்க காமெடி சப்ஜெக்டில் நிரப்பாத அந்த இடத்த நான் நிரப்ப போகிறேன்.
எனக்குங்கிற வாய்ப்பை நான் ஏற்படுத்திக்கிற போகிறேன். இப்போ பெரிய காமெடி நடிகர்கள் யாருமே இல்லை மீடியாவில். ஸோ என்னுடைய கேரக்டர் காமெடி கேரக்டர், சூர்யாவுக்கு வந்து வில்லி கேரக்டர் இருந்தால் கொடுங்க. கண்டிப்பான முறையில் அவங்களும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி தன்னை ஒரு சிறந்த நடிகைன்னு சொல்லி நிரூபித்து காட்டுவாங்க. ஏன்னா இப்போ தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பில் உள்ளவங்களை தான் எடுக்கிறாங்களாம். எங்களுக்கு தகவல் வருது. இந்த ஒன்றுமே இல்லை, இந்த திவாகர்னு ஒருத்தர் எங்கள் ஊருக்காரர் தான், மதுரை தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி எங்கும் அவர் ஃபேமஸ். அவர் காட்டுறந்தா இப்படியே செய்கிறார் பாருங்க, வாட்டர் மெலன் இப்படியே கையில் வச்சுக்கிட்டு அந்த சீனு இந்த இது இதை இதுக்கே அவர் வந்து அவ்வளோ தூரம் போயிட்டார். ஒரு சினிம் ஃபீல்டு வரைக்கும் போய் நேற்று வந்த பச்சா ரெண்டு படம் நடிச்சிட்டார். நடிச்சிருந்தா அடுத்து ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுதான். அப்போ திறமையே கம்மியாக இருக்கிறவங்க கூட இவ்வளோ தூரம் நடித்து முன்னேறும் போது ஃபுல் திறமை வாழ்க்கையில் எல்லா எதுவுமே இல்லைங்கிறதே கிடையாது. மிமிக்கிரியா, பாடலா, இல்லை வந்து காமெடியா, இன்னும் வந்து நடிப்பா, எல்லாத்துலேயுமே ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் திறமையோடு தான் இருக்கேன். அதனால் அவளும் அதே மாதிரி திறமைசாலி தான். ரெண்டு பேருக்கு வாய்ப்பு வேணும். கோடம்பாக்கத்தில் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி ஏதாவது வீடு இருந்தால் பார்த்து இருந்தால் சொல்லுங்கள். ஃபைனான்ஸ் கொடுக்குறதுக்கு ஆல் ரெடியாக இருக்குது. அட்வான்ஸை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஆல்ரெடி மேரி மாதா ஃபிலிம்ஸ் ப்ரொடியூசர் கொடுத்துருவாங்க. மற்றபடி எங்களுக்கு வந்து போகிற செலவு, இது போக அங்கே தங்கி ஒரு இடமா போகிறது வர்றது எல்லாத்துக்குமே பார்த்துக்கிறதுக்கும் ஒரு ஃபைனான்சியர் தேவை. அதையும் கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்துட்டு சொல்கிறேன். இது உங்களுக்கு இனிப்பான செய்தி. ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். கோடம்பாக்கத்தில் போய் காலை ஊன்றோம், கோடம் கோலிவுட்டில் நடிக்கிறோம், சின்ன திரை வெள்ளித்திரையில். அதே மாதிரி பப்பு இனிமேல் நிரந்தரமாக கூட சுமிக்கிட்ட இருந்துக்கிறட்டும். ஏன்னா அடுத்தடுத்து எங்களுக்கு வந்து இப்போ குற்றாலம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கோலிவுட்டுக்கு போகணும், கோடம்பாக்கம் போகணும், நிறையா வேலை கிடக்கு. அதனால் வாங்கி பார்த்துக்க, முடிஞ்சால் உன் கூடயே வச்சுக்க. நான் வேணால் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து பப்புவை பார்த்துட்டு பப்புவுக்கு உண்டான செலவுகளை, அதுக்கு கிரேவி வாங்கி போடுறது, ஈரல் வாங்குறது, வேறு ஏதாவது சிக்கன் மட்டன் ஏதாவது வேணும்னா பப்புவுக்கு மட்டும் நான் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து வார வாரம் கொடுத்துட்றேன். இல்லை ஸ்விக்கி இல்லை எதுலையாவது கூட ஆர்டர் போட்டு கூட நான் தர தயார். அதோடைய செலவு முழு செலவும் என் பொறுப்பு. ரைட்டா? இதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா இப்போ நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ஒன் ஹவரில் உங்களை நான் கூப்பிட்றேன். எதாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோனில் சொல்லுங்கள், கூடிய விரைவில் சொல்லுங்கள். ஏன்னா போய் இப்போ காரை வேலைக்கு விடணும், அடுத்தடுத்து நாங்கள் கிளம்புற வேலை இருக்குது. ஓகேவா? பாய்.